வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம துபாயில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாப் வேகன்சியை பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் டைம் இந்த வீடியோ பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக QC engineer 3 numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஏ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் QC engineer mention பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting general manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது MBA course complete பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years general மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான மேனேஜர் கேட்டகரி உள்ள பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் போஸ்டிங்கு கார்டனியா கம்பெனியோட sister company fire fighting site engineer, job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் மெயில் ஐடியும் இருக்குது, ஹெச்ஆர் கான்டாக்ட் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Gardenia company planning engineer 5 numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது ப்ரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். பிளானிங் இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 5 to 7 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளானிங் இன்ஜினியரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC inspector, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் அல்லது டிப்ளமோ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 4 years experience இருக்கணும். QC இன்ஸ்பெக்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான QC இன்ஸ்பெக்டரை ட்ரை பண்ணி பாருங்கள். Gardenia company senior planning engineer 3 numbers தேவைப்படுறாங்க. ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 8 to 15 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் பிளானிங் இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியிலையும் வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. Gardenia company very urgent requirement. Gardenia company next construction manager fit out ப்ராஜெக்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இன்டீரியரில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 12 to 15 years construction ஃபீல்டில் கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கன்ஸ்ட்ரக்ஷன் மேனேஜரு ட்ரை பண்ணி பாருங்க. Next posting HR executive. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் ஒன்று மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஹெச்ஆர் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடி இல்லைன்னா வாட்ஸ்அப் நம்பரில் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting HR administrator. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ஹெச்ஆர் அட்மினிஸ்ட்ரேட்டராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் நம்பர் இருக்குது. இதில் மெயில் ஐடி இருக்குது, மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில். Next posting fire fighting fire alarm design site engineer. Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியர் அல்லது பிஇ எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும், கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸு. மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான fire fighting engineer, fire alarm engineer try பண்ணி பாருங்கள். மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். சைட் இன்ஜினியராகவும் இல்லைன்னா ப்ராஜெக்ட் இன்ஜினியராகவும் ஒர்க் பண்ண பர்சன் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Urgent requirement. Same company plumbing supervisor. Job location துபாயில். பில்டிங் லைனில் சூப்பர்வைசராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 6 to 20 years வரைக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான பிளம்பிங் சூப்பர்வைசரு ட்ரை பண்ணி பாருங்கள். Urgent requirement. Same company next posting management accountant. Job location அபுதாபியில். சிஏ கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்க கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். கான்டாக்ட் மெயில் ஐடி இருக்குது. இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting management. Next posting QC engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10 to 15 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting QC engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 10 to 15 years experience இருக்கணும். Mention. Next senior QC engineer. Job location அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். கியூசி இன்ஜினியராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். 9 to 11 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next senior QC engineer. Job location அபுதாபியில். நெக்ஸ்ட் போஸ்டிங்கு கியூசி இன்ஜினியரு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 to 7 years, 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான கியூசி இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. நெக்ஸ்ட் போஸ்டிங்கு கியூசி இன்ஜினியரு அபுதாபியில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். Next posting document controller. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் டாக்குமெண்ட் கண்ட்ரோலர் பர்சன் உங்களோட ரெசியூமை அப்டேட் பண்ணி மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்க. Next posting document controller, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். Posting urgent requirement mechanical inspector, job location கத்தாரில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 3 to 5 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, வாட்ஸ்அப் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான மெக்கானிக்கல் இன்ஸ்பெக்டரு மென்ஷன் பண்ணியிருக்கேன். மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting urgent requirement. Next posting GCC company, posting cost controller manager, job location துபாயில். BE civil engineering, diploma civil engineering முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 to 20 years experience இருக்கணும். காஸ்ட் கண்ட்ரோல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான காஸ்ட் கண்ட்ரோலர் மேனேஜரு ட்ரை பண்ணி பாருங்க. Next posting Al Sail company, job location துபாயில். லொஜிஸ்டிக் சூப்பர்வைசரு மென்ஷன் பண்ணியிருக்க டிகிரி முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேல்ரி பார்த்தீங்கன்னா 5000 திராம்ஸ்லேருந்து 7000 திராம்ஸ் வரைக்கும். Immediate requirement. Mail ID mention பண்ணியிருக்கேன். இதில் அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் லொஜிஸ்டிக் சூப்பர்வைசரு ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Mirage company, landscape irrigation specialist, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, கம்பெனியோட வெப்சைட்டையும் கொடுத்துருக்கேன். இதில் குவாலிஃபையான ஸ்பெஷலிஸ்ட் இன்ஜினியரு இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting Mirage. Next posting same company, Mirage company, planning BM coordinator, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங், பிஎம் கோர்ஸும் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 5 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் வெப்சைட் அட்ரஸும் இருக்குது. டைரெக்டாக போயிட்டு இந்த லிங்க் மூலிமா உங்களோட ரெஸ்யூமை அப்டேட் பண்ணி பாருங்கள். Next posting Mirage company, senior architectural, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான சீனியர் ஆர்கிடெக்சரர் பிஎம்யூவில் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting next architecture BMU experience இருக்கணும். ஜாப் லொக்கேஷனு துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி மென்ஷன் பண்ணியிருக்கேன், கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இந்த கம்பெனியோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். இது மூலயமா நீங்கள் போயிட்டு இன்டர்வியூ லிங்க் மூலயமா உங்களோட ரெசியூமை அப்டேட் பண்ணி பாருங்கள். Same company HS officer, job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணிருக்கணும். அந்த டிகிரி சர்டிஃபிகேட்டை அட்டஸ்டடும் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சேஃப்டி ஆஃபீஸராக ஹெச்எஸ் ஆஃபீஸராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, கம்பெனி அட்ரஸும் இருக்குது. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior planning manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான சீனியர் பிளானிங் மேனேஜரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மென்ஷன் பண்ணியிருக்க வெப்சைட்டில் உங்களோட ரெசியூமை அப்டேட் பண்ணி பாருங்கள். Next project coordinator manager, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 15 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, கம்பெனியோட வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next project coordinator manager job next same company project controller engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years Gulf experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது. இதில் குவாலிஃபையான ப்ராஜெக்ட் கண்ட்ரோலர் இன்ஜினியரு மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா மென்ஷன் பண்ணியிருக்க வெப்சைட்டில் உங்களோட ரெசியூமை அப்டேட் பண்ணுங்கள். Next posting project controller specialist, job location துபாயில். Same company BE civil engineering முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next same company Mirage company project controller coordinator, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 5 இயர்ஸ் கல்ஃப் எக்ஸ்பீரியன்ஸும் ப்ராஜெக்ட் கோஆர்டினேட் கண்ட்ரோலராக ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, கம்பெனியோட அட்ரஸும் வெப்சைட் அட்ரஸும் கொடுத்துருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் டைரெக்டாக போயிட்டு ரெசியூமை அப்டேட் பண்ணி பாருங்கள். Same company senior site architectural, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 9 to 11 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Same company senior next posting same company register engineer, job location அபுதாபியில் ஐலாண்டில் ஒர்க்கு. பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 9 to 11 years work பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, கம்பெனியோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். இதில் குவாலிஃபையான இன்ஜினியர் மென்ஷன் பண்ணியிருக்க மெயில் ஐடியில் மெயில் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting senior Project engineer, job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 7 to 9 years experience இருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். அல்கூஸில் கம்பெனி. டைரெக்டாக போயிட்டு ரெஸ்யூமே கொடுத்து ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting planning engineer. Job location துபாயில். பிஇ சிவில் இன்ஜினியரிங் பிரைமரா கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா 7 to 9 years experience இருக்கணும் பிளானிங் இன்ஜினியராக. கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, மெயில் ஐடியும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான லேண்ட்ஸ்கேப் இன்ஜினியரிங்கில் ஒர்க் பண்ண பிளானிங் இன்ஜினியர் ட்ரை பண்ணி பாருங்கள். Very urgent requirement. Next posting safety officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ரிலேட்டடான கோர்ஸ் ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். அந்த டிகிரியை அட்டஸ்டடும் பண்ணி வச்சிருக்கணும். மெயில் ஐடி இருக்குது, கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் நான் இதில் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் மென்ஷன் பண்ணியிருக்கேன் மெயில் ஐடியில் ட்ரை பண்ணி பாருங்கள். Next posting junior safety officer. Job location துபாயில். எனி டிகிரி முடிச்சிருக்கணும். சேஃப்டி ஆஃபீஸராக ஒர்க் பண்ண டிகிரி வச்சுருக்கணும். சேஃப்டி டிகிரி கோர்ஸான ஓசோ, நெபோஸ் போன்ற கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணியிருக்கணும். 1 இயர் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். இல்லைன்னா ஃப்ரெஷரும் இதில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கம்பெனி நியூ கம்பெனி, லேண்ட்ஸ்கேப்பில் புது கம்பெனி. இதெல்லாம் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, கம்பெனி அட்ரஸும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் குவாலிஃபையான நபர்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இது போல் பயனுள்ள வீடியோ தெரிஞ்சுக்கணும்னா அந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த ஜாபு லாஸ்ட்டாக பார்த்தது MEP planning engineer. Job location துபாயில். பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் அல்லது எலக்ட்ரிக்கல் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கணும். 11 to 15 years high rise பில்டிங்கில் ஒர்க் பண்ண எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும். சோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் ஜாபு. கான்டாக்ட் நம்பரும் இருக்குது, அட்ரஸும் இருக்குது. இதில் கம்பெனியோட பிபிஆர் கோடும் மென்ஷன் பண்ணியிருக்கேன். இது மூலயமா நீங்கள் அப்ளை பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஷோபா கன்ஸ்ட்ரக்ஷனில் பிளானிங் இன்ஜினியருக்கான ஜாப் ட்ரை பண்ணி பாருங்கள். அர்ஜென்ட் ரெக்யர்மெண்ட்டு. இன்றைக்கு தங்கத்தோட நிலவரம் 24 கேரட்டு 303.2.5 கிராம்ஸு, 22 கேரட்டு 273.75 ஃபில்ஸு. இந்திய ரூபாயோட மதிப்பு ஒரு கிராம்ஸு 22 ரூபா 83 பைசா. இது போன்ற பயனுள்ள வீடியோ தெரிஞ்சிருக்கணும்னா இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க. ரொம்ப நாளாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த சேனலோட இணைஞ்சிருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பயனில்லை, உங்கள் சிவில் ரிலேட்டடான ஃப்ரெண்ட்ஸுக்கு இது பயனுள்ளதாக இருக்குன்னா மறக்காமல் அவங்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். Thank you. நான் இந்த சேனலில் நிறையா சிவில் ரிலேட்டடான வீடியோ அப்டேட் பண்ணியிருக்கேன். இது உங்களுக்கு மிக பயனுள்ளதாக இருக்கும். இந்த வீடியோ பார்த்த பிறகு நான் ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணியிருக்க பழைய வீடியோவை செக் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் சிவில் இன்ஜினியருக்கான ஜாபும், பிளானிங் இன்ஜினியருக்கும், நெக்ஸ்ட்டு சர்வேயருக்கான ஜாப் வேக்கன்சி இருக்கும். முழுமையாக இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா கிடைக்கும். இந்த வீடியோவை முழுமையாக பார்த்ததுக்கு thank you for வாட்சிங்.